நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைனா அப்படியே சும்மா இன்ச்சு பை இன்ச்சா ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறாங்க நம்ம கௌதம். என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, விநாயகர் சதுர்த்தி வருதுல, அதனால மங்களகரமா எந்த ஒரு பிரச்சனையும் செய்யக்கூடாது, சந்தோஷமான ஒரு நிகழ்வா அந்த விநாயகர் சதுர்த்தியை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. ஆசைகள் நிராகரிக்கிறது ரொம்பவே தவறான ஒரு விஷயம். அவரோட ஆசையில மண்ணள்ளி போடுற மாதிரி விநாயகர் சிலையெல்லாம் எட்டுன்னு வந்து வைக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல நம்ம கார்த்தி மறுபக்கம் அஞ்சலி இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. என்னடா இது புது கதையா இருக்கு, இவங்க எதுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கூடவே போலீஸோட வராங்க. இந்த மாதிரி என்னோட சொத்து எல்லாமே அபகரிச்சுட்டீங்க, உங்க மேல நான் போலீஸ் கேஸு கொடுத்து உங்களை கோர்ட்டுக்கு இன்னைக்கு வர சொன்னோம், ஆனால் நீங்கள் கோர்ட்டுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணல, நீங்கள் வரவும் இல்லை, அதனால டைரெக்டாக வீட்டுக்கே போக சொல்லி கோர்ட்லேருந்து உத்தரவிட்டாங்க, அதனால தான் வந்திருக்கோம், இப்போ எங்கள் சொத்தை கொடுக்குறீங்களா இல்லை ஜெயிலுக்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கார்த்தி, உன்னோட சொத்து எல்லாமே உனக்கு நாங்கள் தந்துடுறோம், எங்களுக்கு அதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை, இந்தா புடி அப்படின்னு சொல்லிட்டு சொத்து பத்திரத்தில் கையெழுத்தை போட்டு எடுத்து கொடுத்துட்றாங்க. அதை வாங்கிக்கிட்ட கார்த்தி குழப்பத்திலே குழம்பி போயிட்டு என்ன எடுத்த உடனே கொடுத்துட்டாங்க, நம்ம கேட்ட உடனே கொடுத்துட்டாங்க, என்னவா இருக்கும் ஏதுவா இருக்குன்னு சொல்லிட்டு ஆழ்ந்த திங்கிங்குள்ள போயிட்டாரு. என்ன கார்த்தி என்ன இது சொல்லு பார்க்கலாம். அதனால பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அது போலதான்ப்பா உன் நிலைமை இப்போதைக்கு. நீ எந்த அளவுக்கு ஒரு பக்கம் பொறுமையா இருக்கியோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நீ பூமி ஆளலாம். ஆனா இந்த இடத்துல இன்னும் நிறைய கேள்விகள், மிக மர்ம முடிச்சுகள் எல்லாமே ஓடின்னு இருக்கு, எல்லாத்தையும் நம்ம பார்த்தாகணும். எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலையும் நம்ம செய்ய முடியாது. அதனால நம்ம கார்த்தி அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாரு போலீஸை கூட்டிட்டு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட எஸ்எஸ்கேக்கு குழப்பமாவும் இருக்கு, என்ன இது, அந்த கௌதம் கேட்ட உடனே சொத்தை கொடுக்க மாட்டானே, நாம இருக்குன்னு சொல்லிட்டு அவன் கொடுக்க மாட்டான், ஏதோ ஒரு வேலை செஞ்சிருக்கான், ஏதோ ஒன்று பக்காவா மாசா பண்ணியிருக்கான், அது என்னவா இருக்கும், என்ன சதி திட்டத்துல நம்மளை மாட்டி வரதுக்கு பிளான் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன எஸ்எஸ்கே பயம் விழுதா, பயம் விழுதா, இந்த பயம் அது விழுணும், அதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் நான் செஞ்சது அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எஸ்எஸ்கே அடுத்து என்ன பண்ண போறாரு, அவரோட அடுத்த ப்ராஜெக்ட் என்னவா இருக்க போகுது? கார்த்திகிட்ட நைஸா பேசி அந்த சொத்து மொத்தத்தையும் எஸ்எஸ்கே சுருட்டணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சிருக்காரு. என்ன எஸ்எஸ்கே கௌதம் கிட்ட இருந்து சொத்தை வாங்கி தர மாதிரி வாங்கி தந்து நீ சுருட்டலான்னு பாக்குறது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாம கேட்டா தப்பே அசந்து போற மாதிரி தப்பு செய்யறவன் தான் இந்த எஸ்எஸ்கே. என்னைக்கும் நான் தப்பா தான் செய்வேன். அது மட்டும் இல்லாம நம்ம ரேவதியை புடிச்சு வச்சுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு ஆட்டத்தவே காட்டலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு ஆரம்ப புள்ளி இந்த வேலை செஞ்சது யாரு, அந்த லேடி போறணும்னு சொல்லிட்டு ரேவதியை வர வச்சு ரேவதியை ரூம்ல கட்டி போட்டுறாங்க. ரேவதி 2 டேஸ் ஆச்சு இன்னும் வரல, ஃபோன் பண்ணா ஃபோன் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஒரு பக்கம் நம்ம எஸ்எஸ்கே குழப்பத்துல இருக்காரு, எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த ரேவதிக்கும் மறுபக்கம் அந்த வீட்டுல கௌதம் இவனுக்கும் ஒருவேளை எதனா லிங்க் இருக்குமா, ஒருவேளை கௌதம் தான் என்னோட பையனா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. உண்மையா இருந்தா ஷாக் ஆயிரும், உண்மையா இருந்தா என்னால எஸ்எஸ்கே போட்டு உடைச்சு, டே கௌதமே, டே தம்பே, நீ என்னோட பையன்டா, டே என்னோட ரத்தம்டா, நீ என்ன மாதிரி கேப் மாதிரி முள்ள மாதிரியே தான் இருப்ப, வேற எப்படி இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதுக்காக தான் அவரும் ரொம்ப காத்துன்னு இருக்காரு ஆவலோட.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனது அந்த மாதிரி காத்துன்னு இருக்காரு. இதை பாரு எஸ்எஸ்கே, நீ என்னதான் வெயிட் பண்ணிருந்தாலும் என்னதான் டாப் டாப்பு டுப்புற டீப் டிப்புறா இருந்தாலும் நடக்கிறதா நடக்கும் சரியா. அதனால நீ என்ன யோசிச்சுன்னு வேணாலும் இரு, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் அதை பத்தி கவலையும் பட மாட்டோம். நாங்கள் என்ன முடிவு பண்ணிட்டோங்களோ அது கண்டிப்பா நடந்தாவும் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே முடிவா இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க, அந்த முடிவு என்னவா இருக்க போகுது, அதுதாங்க கேள்விக்குறியாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுக்கு மத்தியில இன்னும் நிறைய பிரச்சனைகளெல்லாம் வர காத்துன்னு இருக்கு. ஒன்னொன்னா நாம எல்லா பிரச்சனையும் தீர்க்கறதுக்குள்ள எங்க அப்படியே சும்மா தலைப்பேனா ஒரு பக்கம் கீழே உந்துறாட்டுங்குது, மண்டை ஒரு பக்கம் சூடாவது வினு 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 இருக்கு மண்டை ஒரு பக்கம். என்னடா பண்றதுடி, இப்படியே போனா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்ல தான் இருக்காங்க. எல்லாம் நல்லதுக்கே, கடவுள் இருக்க ஏன் பயம் அப்படின்ற மாதிரிதான் ஒரு கான்செப்ட்ல இப்போதைக்கு போயின்னு இருக்கு. நம்ம எஸ்எஸ்கே ரேவதி கிட்ட சொல்லு, நம்ம பையன் யாரு சொல்லு, சொல்றியா இல்ல நீ இங்கே கலந்து சாவறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எஸ்எஸ்கேவுக்கு போன் வருது. ஒழுங்கு மரியாதையா ரேவதியை விட்டுரு, இல்லைன்னா அடுத்த செகண்டே தாட்சாயணி அவகிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா மிரட்டுறாங்க. அவ இருந்தா தானே சொல்லுவேன், அவங்க ஆல்ரெடி நீ இந்த மாதிரி எதனா கெப் மாதிரி தானே முள்ள மாதிரி தானே முடிச்சு வைக்க தானே பண்ணுவோம் தான் வீடியோ ஆதாரமா எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ அவளுக்கு எதனா ஆச்சாலும் அதுக்கு நீ தான் பொறுப்பு செல்லம். நான் போயிட்டு அழகா அவகிட்ட சொல்றேன், இந்த மாதிரி உன் புருஷன் தான் எல்லாத்துக்கும் காரணம், உன் புருஷன் ஒழுங்கா இருந்தா இதெல்லாம் ஏன் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேசு மேல கேசு வந்து அப்படின்னு சொல்லிட்டு உன் மேல கேஸை போட்டு விட்டுருவேன். அதுக்கப்புறம் ஒண்ணுமே உன்னால பண்ண முடியாது. தாட்சாயணி ஒருத்தியே போதும், உன்னை அப்படியே சும்மா இருக்கிற இடத்துல உண்டு இல்லை வேற இல்லைன்னு சொல்லிட்டு பண்றோம். அதுக்கப்புறம் உன்னால என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம நீ பண்ணாலும் பண்ணுவே இலக்கியா, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், சரி ஓகே உனக்கு எனக்குள்ள ஒரு சின்ன டீலிங் அக்ரிமெண்ட், நான் இதை எதுவும் சொல்லவும் மாட்டேன் பண்ணவும் மாட்டேன், ஆனா இதுக்கப்புறம் என் வழியில நீங்க குறுக்க வரக்கூடாது, உங்க வழியா நீங்க பாருங்க என் வழியா பாருங்க. நான் எஸ்எஸ்கே நான் மிரட்டுற இடத்துல இருக்கிறேன்னு நினைச்சுங்க என் மனசுல அதெல்லாம் பேசக்கூடாது, தப்பு தப்பு தப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக.